அனைவருக்கும் வணக்கம். காந்தாரா சாப்டர் ஒன் அப்படிங்கிறது உலகத்தில் பெரிய வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாருக்குமே தெரியும். சாமி படம் எடுத்தால் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வந்து பெரிய சக்ஸஸ் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு படம் பெரிய படங்கள் வந்துச்சு. இறைவனோட சாமியோட பக்தியோட இந்த அமைப்பை வச்சு தெய்வங்களோட வழிபாட்டு முறைகளை வச்சு ஒரு படம் வந்துச்சு. ஆனால் அந்த படங்கள் எல்லாமே எதிர்பார்த்த மாதிரி இருந்துச்சுன்னா இல்லை. ஒரு யூடியூப் சேனலில் ஒரு பையன் பாடுறாரு. காந்தாரா படத்தோட முதல் பகுதியில் ஒரு பாட்டு ஒன்று. அந்த பையன் என்ன பண்ணுறாரு, அந்த பாடும்போது அவருடைய காலணி கழட்டிட்டு அந்த பாட்டை பாடுறாரு. அந்த ஒரு அர்ப்பணிப்பு, அது ஒரு பாடல் தானே, நம்ம அதை பாட வேண்டியதானே, நம்ம காலணி போட்டிருக்கோம் அப்படின்னு நம்ம நினைக்கல. ஆனால் அந்த அர்ப்பணிப்போட ஒரு அதீதமான ஒரு நம்பிக்கையோட அந்த செயல் செய்யும் போது அது முழுமையான வெற்றி பெறும் அப்படிங்கிறதுக்கு இந்த காந்தார படத்தோட சாப்டர் ஒன்று மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. அதே மாதிரி வரக்கூடிய காலங்களில் எல்லா பட தயாரிப்பு நிறுவனங்களும் சரி, இல்லை இந்த படத்தை இயக்கக்கூடியவர்களும் சரி, இல்லை படத்தில் நடிக்கக்கூடியவர்களும் இந்த தெய்வங்களோட படங்கள் எடுக்கும்போது அதை முழு அர்ப்பணிப்போட செய்யுங்க. கண்டிப்பாக அந்த படம் பெரிய சக்ஸஸ் ஆகும். அது பெரிய நம்பிக்கையாகவும் மக்களோட ஒரு விழிப்புநிலையை கொண்டாடுற மாதிரி அந்த படத்தை எடுத்து கடவுளோடைய உண்மையான பக்தியாக நிலையை நாட்டுங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பதிவு பண்ணுறேன். நன்றி.